தொடக்கத்தில் தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். அந்நேரம் பூமி வடிவமற்றதும் வெறுமையானதும் இருந்தது. இருள் ஆழத்தின் மேல் இருந்தது. தேவனுடைய ஆவி தண்ணீரின் மேலே நடமாடினான். அப்பொழுது தேவன் ஒளி உண்டாகட்டும் என்றார். உடனே ஒளி உண்டானது. தேவன் அந்த ஒளியை நன்றென்று கண்டார். மேலுள்ள தண்ணீரையும் கீழுள்ள தண்ணீரையும் பிரித்த தேவன் வானத்தை படைத்தார். இது இரண்டாம் நாள். தண்ணீர் ஒரே இடத்தில் கூடட்டும், உலர் நிலம் தெரிகட்டும், புல்லும் விதையுள்ள செடியும் விதையுள்ள பழமரமும் பூமியில் வளரட்டும் என்றார்.
நாளையும் இரவையும் பிரிக்கச் சூரியன், நிலவு, நட்சத்திரங்களை தேவன் உருவாக்கினார். இது நான்காம் நாள். கடலில் உயிர்கள் பெருகட்டும், வானில் பறவைகள் நிறையட்டும் என்று தேவன் படைத்தார். இது ஐந்தாம் நாள்.
பூமியில் நடக்கும் சகல ஜீவன்களையும் தேவன் தமது வகைப்படி படைத்தார்.
உணவாகத் தரப்படும் தாவரங்களையும் பழமரங்களையும் தேவன் காட்டினார். எல்லா ஜீவன்களுக்கும் உணவு கொடுத்தார்.
தாமே படைத்த சகலமும் மிகவும் நன்றாயிருந்தது. இது ஆறாம் நாள் முடிவு. விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. தேவன் தாம் செய்த தமது கிரியை ஏழாம் நாளிலே நிறைவு.